பிரைஸ் எல்லாம் கத்துப்பியமா தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல யாரு செல்வத்தை சம்பாதிப்பா, யாரு ஏழையாவான்னு நம்ம கையில தான் இருக்குங்களாம். பாருங்க, சோம்பல் கை கால் வேலை செய்கிறவன் ஏழையாவான் தான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டு பண்ணு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல ஏழையாவதும் செல்வத்தை சம்பாதிப்பதும் நம்ம கையில தான் இருக்குங்களாம். பாருங்க, தேவன் சுறுசுறுப்புள்ளவர்களை ஆசீர்வதிக்கிறாங்களாம். அதே நாள் தோட்டத்தை உண்டு பண்ணி பண்படுத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் அநேக வேலைகளை கொடுத்தாரு. இதனால சுறுசுறுப்பான கை தான் செல்வத்தை உண்டு பண்ணுங்களாம். சோம்பல் கையில் உள்ளவன் ஏழை ஆவான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் நீங்க சுறுசுறுப்பா இருக்கீங்களா, இல்ல சோம்பல் கைக்குள்ள இருக்கீங்களா? நீங்களே பார்த்துக்குங்க. சோம்பலா அந்த சோம்பலத்தை எடுத்து போட்டுங்க. சோம்பேறி ஆண்டு ஆசிரியக்கு தேவன் அல்ல, சுறுசுறுப்பு உள்ளவர்கள் ஆண்டு ஆசிரியக்க தேவனா இருக்காரு. இந்த வசனத்தின்படி இந்த சுறுசுறுப்பு உள்ளவர்களா இருங்க, செல்வத்தை சம்பாதிக்கிறதா இருங்க. ஏழை ஆவறது உங்க நீங்க தான். ஏழை ஆவறதுக்கு என்ன காரணம்? சோம்பல் கை. யார் சோம்பல்னால வேலை செய்யறாங்களோ ஏழை ஆவான்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால ஏழையாவது செல்வந்தராவது உங்க கையில.